ஓம் சாந்தி. நாம் சூட்சமவதன ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நாம் சிரேஷ்ட ஆத்மா. நாம் மாஸ்டர் கடலாக இருக்கும் ஆத்மா. உண்மையான தந்தையிடம் உள்ளேயும் மனதாலும் நடத்தையாலும் நாம் உண்மையானவர்களாக ஆகின்றோம். ஆகவே நாம் தேவதையாக ஆகின்றோம். பிராமணர்களாகிய நாம் தான் ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதைகளாக ஆகின்றோம். முழு சக்கரத்திலும் நடிப்பை நடிப்பதாலும் அனைத்திலும் அதிகமாக பக்தி செய்திருப்பதாலும் நாம் ஞானத்தை தாரணை செய்வதில் மிக வேகமாக செல்கின்றோம். நாம் தான் உயர்ந்த பதவியையும் அடைகின்றோம். நமக்கு இப்போது பக்தியின் பலன் கிடைத்திருக்கின்றது. ஆகையினால் பக்திக்கு அவசியமில்லை. அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை அனைத்து ஆத்மாக்களுக்கும் புரிய வைக்கின்றார். ஏனென்றால் அவர் சத்கதியை வழங்கும் வள்ளலாவார். நாடகத்தின் திட்டப்படி தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் சொர்க்கத்தை பார்ப்பதில்லை. தந்தை நம்மை மலர்களாக மாற்றி நினைவு யாத்திரையை கற்றுக் கொடுக்கின்றார். உண்மையை பேசக்கூடியவர், உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்பவர் அவரே ஆவார். நாம் இப்போது மனிதரிலிருந்து தேவதையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம்.
சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைவதற்கு அனைத்தையும் விடுகின்றோம். இந்த யுகம் புருஷோத்தம கல்யாணக்காரி யுகமாகும். இப்போது இங்கே நாம் முயற்சியாளராக இருக்கின்றோம். நாம் ஃபரிஷ்தா ஆன பிறகு தேவதைகளாக ஆகின்றோம். நாம் இப்போது ஒரு அல்லாவையே நினைவு செய்கின்றோம். ஒரு தந்தைதான் பிராமணர்களுக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். பிராமண குலம்தான் சர்வோத்தம குலமாகும். முதன் முதலில் ஆத்மாவின் ஞானத்தை ஒரு பகவான் தான் கொடுக்க முடியும். இது கல்யாணக்காரி சங்கம யுகமாகும். தந்தை நமக்கு சத்கதியை வழங்கும் வள்ளல். துக்கத்தை போக்கி சுகத்தை வழங்குபவர். சிருஷ்டி சக்கரம் ஒன்றுதான் ஆகும். தந்தை ஞானத்தின் மூலம்தான் பலனை கொடுக்கின்றார். பக்தியின் பலன் ஞானமாகும். அதன் மூலம் சொர்க்கத்தின் ஆஸ்தி சுகம் கிடைக்கின்றது. தந்தை மனித சிருஷ்டி எனும் மரத்தின் விதை ரூபமாக இருக்கின்றார். சத்தியமானவராக இருக்கின்றார். ஒருபோதும் அழிவதில்லை. முழு விளையாட்டின் முதல், இடை, கடைசியின் ரகசியத்தை தந்தை கூறியுள்ளார். ஆஸ்திகர்களாகவும் நம்மை மாற்றியுள்ளார். நாம் முழுமையாக 5000 ஆண்டுகள் தந்தையை பிரிந்திருக்கின்றோம். நமக்கு முழு சக்கரத்திலும் நடிப்பு கிடைத்திருக்கின்றது.
நாம் ஞானத்திற்கு அதிகாரி ஆகின்றோம். எல்லையற்ற தந்தை நம்மை எல்லையற்ற நிலைக்கு கொண்டு செல்கின்றார். இப்போது நாம் பரமாத்மாவால் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாகி இருக்கின்றோம். இப்போது தந்தை நமக்கு ஸ்ரீமத் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் தீயதை கேட்காமலும் தீயதை பார்க்காமலும் தீயதை பேசாமலும் இருக்கின்றோம். நாம் இப்போது தந்தையை மறக்காமலும் நேரத்தை வீணாக்காமலும் இருக்கின்றோம். நாம் ஈஸ்வரிய ரசனையை அனுபவம் செய்வதால் உலகின் அனைத்து ரசனைகளும் சுவையற்றதாக இருக்கின்றது. நமது மனம் ஒரு பக்கமாக லயித்து விடும்போது எந்த விதமான முயற்சியும் தேவையில்லை. தந்தையின் அன்பு, தந்தையின் உதவி, தந்தையின் துணை, தந்தை மூலம் சர்வ பிராப்திகள் சுலபமாக ஒரே ரசனையின் ஸ்திதியை உருவாக்கி விடுகின்றது. அத்தகைய ஏக்ரஸ் ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய நாம் சிரேஷ்டமானவர்களாக ஆகின்றோம். படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை யதார்த்தமாக புரிந்து நாம் ஆஸ்திகர்களாக ஆகின்றோம். நாடகத்தின் ஞானத்தில் குழப்பமடையாமல் இருக்கின்றோம். நம்முடைய புத்தியை எல்லைக்குட்பட்டதிலிருந்து நீக்கி எல்லையற்றதில் கொண்டு செல்கின்றோம். சூட்சம வதனவாசி ஃபரிஸ்தாவாக ஆவதற்கு நாம் முழுமையாக தூய்மையாகின்றோம்.
ஆத்மாவில் நிறைந்திருக்கும் குப்பையை நினைவு பலத்தின் மூலம் நீக்கி சுத்தமாக்கின்றோம். ஈஸ்வரிய ரசனையை அனுபவம் செய்து ஏக்ரஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா நாம். குப்பைகளை உள்ளடக்கி ரத்தினங்களை கொடுக்கும் மாஸ்டர் கடலாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.